ஒன்று இந்த குரூப்பை எடுத்துக்கிட்டு இந்த குரூப் எங்களுக்கு விட்டு வச்சுறீங்க. இது எங்கள் ஹீரோஸு நாங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணி நாங்கள் இவங்களை காமிச்சு பிரச்சாரம் பண்ணுறோம், இவங்களை காமிச்சு நீங்கள் பிரச்சாரம் பண்ணுறீங்க. நீங்கள்லாம் முஸ்லீம்னா நாங்கள் அதாவது இவங்கெல்லாம் முஸ்லீம் கிடையாது. குரான் சொல்லப்படி குரானை வச்சு பார்க்கும்போது அவங்க முஸ்லீம்னா நீங்கள் முஸ்லீம் இல்லை, நீங்கள் முஸ்லீம்னா அவங்க முஸ்லீம் இல்லை. ஏன் எங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க? இப்போ என்ன கேட்டால் என்னங்கிறீங்க, அப்போ நாங்கள் முஸ்லீம் இல்லையா, எங்களுக்கு என்ன பேருன்னு கேட்குறீங்க. அதுக்கு நான் எதுக்கு உங்களுக்கு பேர் வைக்கணும்? உங்கள் பேர் என்ன நீங்கள் தான் எங்களுக்கு சொல்லணும். ஏன்னா குரான் சொல்கிறபடி உங்கள் பேர் ஃபிட் ஆக மாட்டேங்குது. அதனால் வந்து நான் எந்த பேரையும் சொல்ல மாட்டேன், நீங்கள் யாருன்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிற. அதுதான் இங்கே என்னுடைய இந்த சமுதாயத்தினர் இந்த குரானை என்ன பண்ணிட்டாங்க, காமெடி பண்ணிட்டு இருக்காங்க, இதை வச்சு கிண்டல் பண்ணிட்டுருக்காங்க. குரானை வச்சு எப்படி வந்து கேலி பண்ணிட்டுருக்காங்க. ரமலான் ஆச்சுன்னா குரானை மதிக்கிறோம் மதிக்கிறோங்கிறாங்க. அந்த அதனுடைய மதிப்பு என்ன? அதுதான் அல்லாமா இக்பால் சொல்கிறார், ஓ மோசஸ் தே ஜமானே மே முசல்மான் ஹோக்கர் தும் ஹார் ஹுவே தாரிக்கே குரான் ஹோக்கர். இன்றைக்கி இழிவு மேலே இழிவு, என்ன நல்லது செஞ்சாலும் இன்றைக்கி நமக்கு ஏதாவது நல்ல பேர் இருக்கா? கிடையவே கிடையாது. காரி துப்பி வாங்கிட்டே இருக்கும். இது 25வது அத்தியாயத்தில் 25லேருந்து 31 வரைக்கும் அல்லாஹ் சொல்கிறான். இவ்வாறே நாம் குற்றவாளிகளை இறை தூதர் ஒவ்வொருவருக்கும் பகைவர்களாக ஆக்கியிருக்கோங்கிற. இப்படி தான் குற்றவாளிகள்னு ஆக்குவேன். மேலும் வழிகாட்டுவதற்கும் உதவி புரிவதற்கும் உங்கள் இறைவனே உங்களுக்கு போதும். அல்லாஹ் மேலே தவக்குல் வச்சு கரெக்டாக குரானை படித்தோம் அப்படின்னா, நம்ம முயற்சி சரியாக பண்ணோம்னா கண்டிப்பாக அல்லாஹ் நேர் வழி காமிப்பான். அது வந்து குழப்பமே தராது. அது வந்து இவர் இந்த ஆலிமுடைய அந்த ஆலிமுடைய இதில் சின்சியாரிட்டி மட்டும் இருந்தால் போதும். அல்லாஹ் மேலே தவக்குல் மட்டும் கரெக்டாக ஒழுங்கான தவக்குலாக இருந்தால் போதும். குரானை சீரியஸாக படித்தா போதும், குரானு கண்டிப்பாக நேர்வழி காட்டும். அடுத்து அல்லாஹ் இது ஒரு சினாரியோ. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 9வது அத்தியாயத்தில் 114 அல்லாஹ் சொல்கிறான், நம்பிக்கை கொண்டோரிடமிருந்து அவர்களின் உயிர்களையும் செல்வங்களையும் சொர்க்கத்திற்கு பகரமாக அல்லாஹ் விலைக்கு வாங்கி கொண்டான். இது வாங்கியாச்சு, பிஸ்னஸ் முடிஞ்சிருச்சு, இவெல்லாம் வாங்கிட்டேன் அப்படிங்கிறான். அவர்கள் அல்லாவின் பாதையில் பாடுபடுகின்றனர். அவர்கள் போர்க்களத்தில் எதிரிகளை கொல்கின்றனர், எதிரிகளால் கொல்லவும் படுகின்றனர். போர்க்களத்தில் போர்னு நடந்தால் அப்படி நடக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய ஜென்ரல் வேலை என்ன இருக்குது, அல்லாவுடைய பாதையில் பாடுபடுறாங்க. இது தௌராத்திலும் இஞ்சிலிலும் குரானிலும் அவன் தன் மீது கடமையாக்கி கொண்ட வாக்குறுதி. அல்லாஹ் வந்து கொடுத்த யூனிவர்சல் வாக்குறுதி இது. அல்லாவை விட வாக்குறுதியை நிறைவேற்றுபவன் யார்? நான் அதெல்லாம் மீற மாட்டேன், ஆனால் நீங்கள் மீறக்கூடாது. வாக்குறுதிங்கிறது ரெண்டு பக்கம், வெறும் அமெரிக்காவும் போட்டுக்காது, வெறும் இந்தியாவும் போட்டுக்காது. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டால் தான் அது ஒரு அக்ரிமெண்ட்டு. இந்த பக்கமும் இருக்கணும், அந்த பக்கமும் இருக்கணும். அப்போ இந்த இடத்துல நீங்கள் ஒப்பந்தம் செய்த இந்த வியாபாரத்தில் மகிழ்ச்சி அடையுங்கள். இந்த டீலிங் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. என்ன, உங்களுடைய செல்வங்களை வாங்கிட்டேன் நான்.